வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உணவு பழக்கம் பழமொழி வடிவில் அறிந்து கொள்வோம். சீரகமில்லா உணவு சிறக்காது. தன் காயம் காக்க வெங்காயம் போதும். வாழை வாழ வைக்கும். அவசர சோறு ஆபத்து. இரைப்பை புண்ணுக்கு எலும்பிச்சை சாறு. இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை. இருமலை போக்கும் வெந்தயக்கீரை. உண்ணா நோன்பு ஆயுளை கூட்டும். உஷ்ணம் தணிக்க கம்பங்களி. கல்லீரல் பலம் பெற கொய்யாப்பழம். கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை. சித்தம் தெளிய வில்வம். குடற்புண் நலம் பெற அகத்திக்கீரை. சிறுநீர் கடுப்புக்கு அன்னாசி. சூட்டை தணிக்க கருணைக்கிழங்கு. ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய். தலைவலி நீங்க முள்ளங்கிச்சாறு. தேனுடன் இஞ்சி இரத்த தூய்மை. பூண்டில் இருக்கு பென்சிலின் சக்தி. மூலநோய் தீர வாழைப்பூ கூட்டு. வாதநோய் தடுக்க அகத்திக்கீரை. வாதநோய் தடுக்க அரைக்கீரை. வாய் துர்நாற்றம் நீங்க ஏலக்காய். நன்றி, வணக்கம்.